கைதின் போது போலீசாரை தாக்கிய சவுக்கு சங்கர் பெரும் பரபரப்பு, அதிர்ச்சியில் தமிழக காவல்துறை. அதாவது பிரபல யூடியூபரான சவுக்கு சங்கர் சவுக்கு மீடியா என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்தி வருகிறார். மேலும் பல்வேறு யூடியூப் சேனல்களில் அரசியல் தொடர்பான கருத்துக்களையும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களையும் இவர் தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு சவுக்கு சங்கர் பேட்டி கொடுத்து இருந்தார். அந்த பேட்டியில் தமிழக காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறான கருத்துக்களை சவுக்கு சங்கர் கூறியிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த குற்றச்சாட்டு குறித்து கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் தேனி மாவட்டத்தில் சவுக்கு சங்கர் தங்கியிருப்பதாக கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து தேனி சென்ற சைபர் கிரைம் போலீசார் தனியார் சொகுசு விடுதியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை இன்று அதிகாலை அதிரடியாக கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவரை தேனியிலிருந்து கோவை சைபர் கிரைம் காவல்துறை அலுவலகத்திற்கு அழைத்து வந்தனர். கோவையில் வைத்து அவரிடம் விசாரணை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். இதனிடையே சவுக்கு சங்கரை தேனியிலிருந்து கோவைக்கு அழைத்து வந்த போலீஸ் வாகனம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் வைத்து விபத்துக்கு உள்ளாகிவிட்டது. இந்த விபத்தில் சவுக்கு சங்கர் மற்றும் காவல்துறையினருக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. விபத்து நடந்தவுடனேயே அருகிலுள்ள மருத்துவமனையில் சவுக்கு சங்கருக்கு முதலுதவி சிகிச்சை கொடுக்கப்பட்டதாக தகவல் வெளிவந்துள்ளது. மேலும் சவுக்கு சங்கரை போலீசார் கைது செய்தபோது காவல்துறையினரின் கைது நடவடிக்கைக்கு ஒத்துழைக்காமல் சவுக்கு சங்கர் போலீசாரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு மட்டுமில்லாமல் போலீசாரை தாக்கியதாகவும் தகவல் வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் கைதின் போது சவுக்கு சங்கர் போலீசாரை தாக்கினார் என்று தகவல் வெளிவந்து பரபரப்பு ஏற்பட்ட சிறிது நேரத்தில் சவுக்கு சங்கர் வந்த போலீஸ் வாகனம் விபத்துக்குள்ளாகி அவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது என்று வெளிவந்துள்ள தகவல் மேலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சவுக்கு சங்கர் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.